ஒருவனுக்கு ஒருத்தி என்று உயிர் மூச்சு உள்ளடக்கி அரண்மெனப்பட்டதே இல்வாழ்க்கை அகதும் திறன் படிப்பது இல்லா என் நன்கு. என் திருக்குறளை மறவாதே, திருக்குறளை மறவாதே, திசை தவறி போகாதே. ஏ வாழ்க்கை என்னோடும் வழங்குகின்ற பாடம், வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மாநிலத்தில் மனதினிலே மயக்க ஒன்னால் மேதம். வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடம். வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடன். வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடன். வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, அது வந்த பின்னே தடுப்பவன்தான், அது வந்த பின்னே துடிப்பவன்தான் ஏமாளி. வாழ்க்கை என்னோடும் வழங்குகின்ற பாடம், மாநிலத்தில் மனதினிலே மறக்க ஒன்னா வேதம். வாழ்க்கை என்னோடும். படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும், இமையை தடுப்பவர் இல்லா வாழ்வு அந்த படகின் நிலை போலே யாகும், அந்த படகின் நிலை போலே யாகும். வாழ்க்கை என்னோடும் வழங்குகின்ற பாடம், மாநிலத்தில் மனதினிலே மறக்க ஒன்னா வேதம். வாழ்க்கை என்னோடும் வழங்குகின்ற பாடம், மாநிலத்தில் மனதினிலே மறக்க ஒன்னா வேதம். வாழ்க்கை என்னோ ஓடும்.